Welcome to Sirias garden. 108 திவ்ய தேசத்தில் 8 திருப்பேர் நகர் பற்றி பார்க்கலாம். திருப்பேர் நகர் கோவிலடி அப்பக்குடத்தான் அப்படின்னு பெயர் பெற்றது. இந்த கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருக்காட்டுப்பள்ளி அருகில் கோவிலடியில் அமைந்து உள்ளது. மூலவர் அப்பாலரங்கன். திருக்கோலம் புஜங்க சயனத்தில் இருக்கார். விமானம் இந்திர விமானம். உற்சவர் அப்பாலரங்கன், கமலவள்ளி, பூதேவி. இங்குள்ள விமானம் இந்திர விமானம். தீர்த்தமும் அதே மாதிரி இந்திர தீர்த்தம், கொள்ளிடம். தல வரலாறு பார்க்கலாம். உபமன்யு என்ற ஒரு அரசர் இருந்திருக்காரு. அவர் துர்வாச முனிவரின் சாபத்துக்கு ஆளாயிட்டார். அப்போ அந்த மன்னர் அவருடைய பலத்தெல்லாம் இழந்துட்டார். அப்போ இந்த துர்வாச முனிவர்கிட்ட மன்றாடி கேட்டிருக்காரு, என்னுடைய சாப விமோசனம் நீங்கள் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்போ அந்த முனிவர் பலசவனம் என்ற ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் லட்சம் பேருக்கு நீ அன்னதானம் பண்ணினீன்னா உன்னுடைய சாபம் தீரும் அப்படின்ட்டுருக்காரு. அப்போ அந்த மன்னனும் அந்த கோவில் பக்கத்துலேயே ஒரு அரண்மனை மாதிரி கட்டி அங்கேயே அன்னதானம் செஞ்சு வந்திருக்காரு. இந்த அன்னதானம் ரொம்ப நாளாக நடந்துகிட்டே வந்திருக்கு. ஒரு நாள் நாராயணன், ஸ்ரீமன் நாராயணன் வயதான அந்தணர் வேடத்தில் அன்னதானம் கேட்டிருக்காரு. அப்போ அவருக்கும் உணவு பரிமாறப்பட்டது. மன்னன் மன்னனை சோதிக்க நினச்சிருக்காரு கடவுள். அப்போது அந்த சாப்பாடை பூரையும் சாப்பிட்டாரு. திரும்ப மன்னன் கேட்டிருக்காரு, ஐயா உங்களுக்கு என்ன தான் வேணும், சாப்பாடு பூரா காலி ஆகிட்டு உங்களுக்கு என்ன தான் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போது பெருமாள் எனக்கு ஒரு குடம் அப்பம் மட்டும் கொடு அப்படின்ட்டுருக்காரு. உடனே அப்பமும் செஞ்சு வந்திருக்கு ஒரு குடத்தில். அந்த குடத்தில் வாங்கின உடனே பெருமாள் அவருடைய சாபத்தெல்லாம் தீர்த்து வச்சிட்டார். அதுலேருந்து இந்த கோவில் அதனாலேயே அப்பக்குடத்தான் கோவில்னு வழங்கப்படுகிறது. இதில் ராத்திரி பெருமாளுக்கு அப்பம்தான் நிவேதனமாக படைக்கப்படுகிறது. இங்குள்ள பெருமாள் வலது கையில் ஒரு அப்பக்குடத்தை அணைத்த வண்ணம்தான் உள்ளார். இந்திரனுக்கு கர்வம் போக்கியும் மார்க்கண்டேயருக்கு யமபயம் போக்கியும் அருளிய தலமாக இது விளங்குகிறது. இங்கெல்லாம் கோயிலில் பெருமாள் மேற்கு பார்த்தும் தாயார் கிழக்கு பார்த்தும் தம்பதி சமேதராக காட்சி அளிக்கிறார்கள்.
இந்த கோவில் சோழ மன்னன் கரிகால் சோழனால் கட்டப்பட்டது. இந்த தலத்தில் நம்மாழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், பெரியாழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டதாகும். நம்மாழ்வார் கடைசியாக மங்களாசாசனம் செய்த திருத்தலமும் இதுவே ஆகும். அவர் கார் ஏல் கடல் ஏல் மலை ஏல் உலகு உண்டும் ஆறாவயிற்றானை அடங்க பிடித்தேனே என்று இந்த திருமாலையே புகழ்ந்து போற்றி பாடியுள்ளார். இந்த கோவில் ஒரு நாளைக்கு 4 முறை சடங்குகள் நடக்கிறது. காலசாந்தி காலை 8:30 மணிக்கும், உச்சிக்காலம் காலை 10 மணிக்கும், சாயரட்சை மாலை 6 மணிக்கும், அர்த்த ஜாமம் 8 மணிக்கும் பூஜைகள் நடைபெறுகின்றன.
பங்குனி மாதம் மட்டும்
பிரம்மோற்சவத்தை ஒட்டி 6 கால பூஜை நடைபெற்று வருகிறது. கோவில் திறந்திருக்க நேரம் காலை 7 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும், சாயந்தரம் 4:30 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். சாப விமோசனம் நீங்கி நமக்கு மோட்சம் கிடைக்கணும்னா இந்த பெருமாள் கோவில் அப்பக்குடத்தான் கோவிலுக்கு வந்து பெருமாளை தரிசித்து சாப விமோசனம் நீங்கி மோட்சம் பெறலாம். இனி அடுத்து திவ்ய தேசம் 9 தேரெழுந்தூர் பற்றி பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். இதை ஷேர் பண்ணிங்கன்னா எல்லோரும் பயன்பெறுவார்கள். நன்றி. Thank you. Sirias garden, Sundari Selvam. Thank you.